3 நாட்களால் காணாமல் போன குடும்ப பெண்மக்களின் உதவி கேட்டு நிற்கும் கணவர். யாழ் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் பகுதியில் நேற்றைய முன்தினத்திலிருந்து 25 வயதுடைய Dinushan Nisrala எனும் குடும்ப பெண் ஒருவர் காணாமல் போயுள்ளார். இந்த பெண்ணை கண்டுபிடிக்க உதவுமாறு பெண்ணின் கணவர் மற்றும் உறவினர்கள் உதவி கோரியுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, கடந்த 29ஆம் தேதி இரவு வீட்டிலிருந்த குடும்ப பெண் இரவு 11 மணியளவில் தூக்கத்திலிருந்து கணவன் எழுந்து பார்த்தபோது மனைவியை காணவில்லை. அதனையடுத்து கணவன் மனைவியின் தாயிடம் மனைவி வந்துள்ளாரா என கேட்டுள்ளார். அங்கும் குறித்த பெண் செல்லவில்லை. இதன்பின் பதற்றமடைந்த கணவன் மற்றும் உறவினர்கள் காணாமல் போன பெண்ணை தேடியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து காணாமல் போன பெண் சம்பந்தமாக மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்த நிலையில் மருதங்கேணி போலீசாரும் தமது தீவிர தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்றுடன் குறித்த பெண் காணாமல் போய் 4 நாட்கள் கடந்து செல்லும் நிலையில் அனைவரின் உதவியையும் பெண்ணின் கணவர் மற்றும் குடும்பம் கோரியுள்ளனர்.
இதுலேருந்து காண இல்லை. என்னென்னா நான் படுக்கும்போது நித்திரையாக கிடக்கும்போது போய் அங்கே போயிட்டா. என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஒரு 11 மணி அளவில் தான் நான் பாத்ரூமுக்கு எழும்பேக்கான். இப்போ அவள் எழுப்ப மணி தானே தான் ஆளை காணையில். வெளியில் வந்து பார்த்தா பாத்ரூமுக்கு போயிருப்பான்னு பார்த்தேன். ஆள் தேடி சுற்றி சுற்றி தேடி பார்த்தேன், ஆளை காணையில். அப்படி என்று என் மாமாக்களுக்கு ஃபோன் எடுத்தேன். ஒரு 11, 3 அப்படி இருக்குமென்னு நினைக்கிறேன். எடுத்துகிட்டு பிறகு மாமாக்களுக்கு சொன்னேன், தம்பி இல்லை அவள் வேற இல்லைன்னு சொன்னா. பிறகு இந்த மச்சாளுக்கு ஃபோன் எடுத்தேன். மச்சாளுக்கு எடுக்கும்போது மச்சாலும் சொன்னா, இல்லடின்னு வேற இல்லைன்னு சொன்னான். அது வந்த இது இதஞ்சினா போது ரெண்டு மாமியாக்களும் மச்சாளாக்களும் ஓடி வந்தவையால் பார்க்குறாங்க. கால் தடம் கிடக்கும். இப்போ வெளியில் போகணுன்னா கால் தடம் இருக்கும். அப்போ நான் எல்லோரும் ஓடி வரைக்கும் நாங்கள் அதை யோசிக்கலை, கால் தடம் இருக்குது அதுக்கெல்லாம் யோசிக்கலை. அவள் காண இல்லைன்னா தேடினாங்க. என்ன நடந்ததுன்னு தெரியலை. கால் தடத்தை பார்த்தா நாங்கள் பிடிச்சிருப்போம். அவளுக்கு இப்போ என்ன நடந்ததுன்னு தெரியாமல் நிற்கிறோம். நான் நார்கோவில் மேற்கில் கல்யாணம் கட்டி இருக்கிறேன். இது நாகர்கோவில் மேற்கில் கல்யாணம் கட்டி இருக்கிறேன். என் வீடு அங்கே இருக்குது. இது மாமியின் வீடு. ஒரு இதுக்கு முதல் நாள் வந்து மாமாவுக்கு வருத்தம் வந்தது. மாமாவுக்கு வருத்தம் வந்து இவர் இங்கே இருக்கலான்னு சொல்லி அங்கே 1 மணி போல் வந்து 12 மணி போல் வந்து இவரை கூட்டிக் கொண்டு அங்கே போனாங்க. முதல் நாள் நடந்தது சொல்கிறேன்.
அங்கே கூட்டி கொண்டு போன பிறகு ஒரு 2 மணி இருக்குது. நாங்கள் வீட்டை போய் படுக்கும்போது நித்திரை நான் இவா நித்திரை கொண்டுட்டா. அப்போ நான் நித்திரை கொள்ளல. என்னென்னா 2 மணி பிறகு நான் நித்திரை கொள்ள மாட்டேன். அப்போ ஃபோன் பார்த்து கொண்டு இருக்கும்போது இவ நித்திரை கொண்ட பிறகு ஒரு சத்தம் சொன்னா, இப்படி சொன்னா, என்ன விடு நான் போக போகிறேன்னு. இப்போ என்ன அடி வந்து ஃபோன் எடுத்து எழுப்பி கேட்க ஒன்றுமில்லைன்னு சொல்லி போட்டு படுத்திருந்தோம். அப்புறம் அடுத்த நாள் விடிய ஒரு 7வது மாதிரி தான் இருந்தவன். இருந்து பிறகு நான் எழும்பினோட இந்த விசாரில் அவன் எழும்பி வீடு ஓட்டினவ. நான் உடுப்பு துவைச்சேன். உடுப்பு துவைச்சி தாண்டி அவளோட இருந்து சமைச்சான். கிச்சனுக்கு இருந்து சமைச்சு போட்டு மத்தியானம் சாப்பிட்டு போட்டு நித்திரை வந்தாங்க. பிறகு பின்னேரம் எழும்பி மாமா வீட்டை வந்தாங்க. மாமா வீட்டை வந்து அப்படியே மாமி வீட்டை போனான். அங்கே மச்சாள் வீட்டை போனான். மச்சாள் வீட்டை போய் அப்படியே அதுலேருந்து அப்படியே வீட்டை வந்து ஒரு 7 மணி அப்படி தான் வீட்டை போயிருப்போம். 7 மணிக்கு போய் அப்படியே தேத்தண்ணி வச்சு அவள் பல்லு கொதிய இப்போ சோறு சாப்பிடலாண்டு மனசு வாங்கியிருந்தா. ஸோ தேத்தண்ணி வச்சு துவச்சி சாப்பிட்டோம். துவச்சி சாப்பிட்டு ஒரு 7:30க்கு படுத்திருப்பா. 7:30க்கு படுத்துட்டு திருப்பி எனக்கு நாரி வரத்ததுக்கு புளுசை வாங்க போகிறோன்னா அம்மா கிட்ட வந்தோம். 7 8 மணி இருக்கும், 8 மணி இருக்கும்.
7, 8 மணி இருக்கும்.
வந்து வாங்கிட்டு படுத்தவா தான்.
வேலியளவு
வாங்கி போட்டுட்டு குளிசை போட்டுட்டு படுத்தவா தான். அதுக்கு பிறகு நான் ஒரு 9:30 போல் நித்திர ஒன்று நித்திர வந்துட்டு ஆள் இந்த கையெல்லாம் படுத்துனா அப்படி கையில் படுத்துருந்த ஒரு 11 மணி போல் நான் எழும்பி பார்த்தேன்னா அப்போ ஆளை காண இல்லை. ஒரு 29ஆம் தேதி வந்து நான் ஒரு 3 மணி அளவில் சொல்லியிருப்பேன். அது வந்தது 4 மணி 4:30 இருக்குது வந்தது. வந்து இப்படியோ இதுகளை வீடுகளெல்லாம் செக் பண்ணி தண்டி பார்த்தவைகள், வீடு வளம் எல்லாம் சுற்றி பார்த்தவைகள். பார்த்துட்டு வெளியில் இதுவெல்லாம் பார்க்கல. வெளியில் அந்த அவ ஒழுங்கல் இதெல்லாம் பார்த்துட்டு முறைப்பாடு எடுக்கணும்னு என்ன கூப்பிட்டவைகள். கூப்பிட்டு அதில் முறைப்பாடு எடுத்தவை கேட்டவை, இப்படி அவாக்கு ஏதாவது பழைய இதுகள் எதுவும் இருக்கோ அப்படி இப்படின்னு கேட்டேன். நான் இல்லை, அவள் எனக்கு நம்பிக்கை இருக்குது. அப்போ நான் அப்படி சொன்னேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் அப்படி அவள் அப்படி போக மாட்டாள் அப்படி.
எங்களுக்கு அவரில் ஒரு சந்தேகமும் இல்லை, பிள்ளையும் அப்படி போகிற ஆளும் இல்லை. பிள்ளை இப்போ வெளிக்கிட்டுட்டுது, என்ன நடந்த எது நடந்ததுன்னு தெரியலை எங்களுக்கு. பிள்ளை எங்கே இருந்தாலும் கண்டவை கொண்டு வந்து தரக்கூடியதாகவும் இந்த ஃபோனுகளுக்கு கால் பண்ணக்கூடியதாகவும் தான் கேட்குறோம் வேறு ஒன்றை.